ப.ம.க பல்லடம் தாராபுரம் தொகுதிகளுக்கு திருப்பூர் கிழக்கு மாவட்ட புதிய செயலாளர் நியமனம், ரவிச்சந்திரன் பொறுப்பேற்பு. திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள பல்லடம் மற்றும் தாராபுரம் சட்டமன்ற தொகுதிகளுக்கான பாட்டாளி மக்கள் கட்சியின் புதிய மாவட்ட செயலாளராக ஆர். ரவிச்சந்திரன் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நியமனத்தை கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். புதிய பொறுப்பேற்பு விழா. புதியதாக நியமிக்கப்பட்ட ரவிச்சந்திரன் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் கட்சி அலுவலகத்தில் ப.ம.க நிர்வாகிகளின் முன்னிலையில் கூட்டம் ஒன்றில் தனது மாவட்ட செயலாளர் பதவியை அதிகாரப்பூர்வமாக ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட நிர்வாகிகள், கிளை தலைவர்கள், இளைஞரணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்போது புதியதாக மாவட்ட செயலாளர் பொறுப்பேற்றிருக்கும் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு முக்கிய நிர்வாகிகள் சால்வை அணிவித்தும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். பொதுமக்களிடையே பாமகவின் வளர்ச்சி, சேவை முயற்சிகள், புதிய உறுப்பினர் சேர்க்கை உள்ளிட்ட திட்டங்கள் குறித்து பேசப்பட்டன. புதிய பொறுப்பேற்பாளராக ரவிச்சந்திரன் தனது உரையில் பாமகவின் கொள்கைகளையும் அன்புமணி அவர்களின் லட்சியங்களையும் மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல பணியாற்றுவேன். பல்லடம் தாராபுரம் தொகுதியில் பாமகவை வலுப்படுத்த நேரடியாக செயல்படுவேன் என உறுதியளித்தார்.
சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களை வணங்கி, பசுமை நாயகர், நாளைய தமிழகத்தினுடைய இளைஞரின் எழுச்சி நாயகர் மருத்துவர் அண்ணன் அன்புமணி அவர்கள் தலைமையிலே பாட்டாளி மக்கள் கட்சி 2026க்கான தேர்தலை நோக்கி பயணிக்கின்ற விதமாக கோவை, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலே கட்சி வளர்ச்சியை தீவிரப்படுத்தும் விதமாக திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளராக நேற்று முதல் மருத்துவர் அண்ணன் அன்புமணி அவர்களுடைய வாழ்த்துக்களோடு நியமனம் செய்யப்பட்டேன். இன்று திருப்பூர் கிழக்கு மாவட்டம் சார்பாக நிர்வாகிகள் அனைவரிடம் வாழ்த்து சொல்வதற்காக இங்கு முக்கிய நிர்வாகிகள் வருகை புரிந்துள்ளனர். அதே சமயம் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கட்சி வளர்ச்சி பணியை தீவிரப்படுத்தும் விதமாக கிளைதோறும் நகரம், ஒன்றியம், பேரூர் அனைத்து பகுதியிலும் இந்த தாராபுரம் சட்டமன்ற தொகுதி, பல்லடம் சட்டமன்ற தொகுதி உள்ளிட்ட பகுதிகளிலே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்தும் விதமாக இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இங்கே வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் தாராபுரம் சட்டமன்ற தொகுதிக்கான உறுப்பினர் படிவம் அட்டை வழங்கப்பட்டு உறுப்பினர் சேர்க்கையை மக்களிடையே கொண்டு சென்று உண்மையான உறுப்பினராக பாட்டாளி மக்களை சேர்க்க வேண்டும் என்ற எங்களுடைய அண்ணன் மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவருடைய வேண்டுகோள் படி இந்த பணியை இன்று ஆரம்பிக்கின்றோம். அதே போல புதிதாக என்னை நியமனம் செய்ததற்கு மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் மருத்துவர் சின்னையா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிக்கும் விதமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் தொடர்ந்து 30 ஆண்டுகளாக இந்த பகுதியிலெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்காக தொடர்ந்து பாடுபட்டு மக்கள் பணியை செய்து தொடர்ந்து பணியாற்றி வருகிறோம். பல்வேறு காலகட்டங்களிலே தாராபுரம் பகுதியிலே பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக 2001ஆம் ஆண்டிலே சட்டமன்ற உறுப்பினர் தேர்வு செய்யப்பட்டார். அதே போல தாராபுரம் பகுதியிலே நகரமன்ற தலைவராக 2006இலிருந்து 2011ஆம் ஆண்டு வரை நமது மரியாதைக்குரிய மறைந்த சுப்பிரமணிய அவர்கள் இங்கே மக்கள் பணியாற்றினார். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தாராபுரம் தொகுதியை பொறுத்தவரை மக்களிடையே நல்ல வாய்ப்பும் மரியாதையும் வைத்துள்ளார்கள். ஆகவே அந்த மரியாதையை மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையிலே தொடர்ந்து நாங்கள் மருத்துவர் ஐயா அவர்களுடைய அறிவுறுத்தலோடு செயல்படுவோம் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கெல்லாம் தெரிவித்துக் கொள்கிறேன்.